அப்பாடா, ஒரு வழியாக மனோஜ் மாட்டிக்கிட்டான். என்னென்னா மனோஜோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து இங்கே வராங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவும் மீனாவும் கண்ணாடி போட்டுன்னு செல்ஃபி எடுத்துன்னு இருக்காங்க கோவிலில். அப்போ வந்து மீனாவோட தங்கச்சி வந்து ஃபோட்டோவை பார்க்கும்போது, ஃபோட்டோவை தள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, முத்துவும் மனோஜோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டும் அவங்க ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோ வந்து இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, மீனாவோட தங்கச்சி வந்து இவங்க தான் வந்து மனோஜ் கல்யாணத்தப்போ வந்து மனோஜ் கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு உடனே டவுட் வந்துடுது. இந்த பொண்ணு தான் அப்போ மனோஜை ஏமாற்றிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட சொல்லும்போது முத்து உடனே போய் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீ தானே வந்து எங்கள் அப்பா பணத்தெல்லாம் எடுத்துன்னு ஓடணும், ஒழுங்காக பணத்தை கொடு அப்படின்னு சொல்லும்போது, நான் அதை போன தடவை வரும்போதே மனோஜ் ரோஹிணி கிட்ட நான் கொடுத்துட்டேன், 30 லட்ச ரூபாய் வட்டியோட கொடுத்துருக்கேன். அவட முத்து யோசிக்கிறான். அப்படி நம்ம அவங்ககிட்ட முத்து என்ன யோசிக்கிறான்னா, மனோஜ் இந்த மாதிரி சொல்லவே இல்லையே, பணம் வந்தது, அப்போ அவன் ஏதோ திருட்டு வேலை பார்க்குறான்னு சொன்னோன்னே என்ன ஆகுதுன்னா, சரி இதை வந்து நீ வீட்டில் வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பொண்ணும் வந்து எனக்கும் அவன் ரெண்டு பேர்கிட்ட முடிக்கிற வேலை ஒன்று இருக்குது, நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோடு வந்து ப்ரொமோ வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் இது வந்து உண்மையாக பொய்யா யோசிக்கிறதுலாம் ஒரு விஷயம் இல்லை, கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். மனோஜும் கண்டிப்பாக மாட்ட போகிறான், வீட்டில் எல்லாருக்கும் தெரிய போகுது. அந்த நிமிஷத்துக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணுறோம். ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.